யாழ்ப்பாணம் கட்டுவனை பிறப்பிடமாகவும் கொக்குவில் நந்தாவில் குயம்பு தெஹிவளை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை சபாநாயகம் அவர்கள் 9/1/2025 வியாழக்கிழமை அன்று தெஹிவளையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கணபதிப்பிள்ளை நாகம்மா தம்பதியினரின் அன்பு புதல்வரும் சரஸ்வதி லீலா அவர்களின் அன்பு கணவரும் நிரஜா நிரூபா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் மகேந்திரன் அவர்களது அன்பு மாமனாரும் சிவபாக்கியம் அவர்களின் அன்பு சகோதரரும் தனஞ்சயனின் பாசமிகு தாத்தாவும் காலம் சென்றவர்களான செல்லக்கண்டு சூரிய பரஞ்சோதி தவராசா செல்வராசா சிவராசா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.